எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடையிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை கன்னி ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரையாதிபதி. உங்களுக்கு செலவு வைக்கிறவரே இவர் தான். என்ன செலவாக இருந்தாலும் சரி, சுபகாரிய செலவாக இருக்கட்டும், கல்வி செலவாக இருக்கட்டும், மருத்துவ செலவாக கூட இருக்கட்டும், எல்லா செலவுக்கும் இந்த சூரிய பகவான் தான் காரணம். விரையாதிபதி. இந்த விரையாதிபதி இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். வீட்டில் சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள பிரச்சனை, சரி ஆஃபீஸில் சக ஊழியர்கள்ட்ட பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் பணியாளர்கள்ட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படியே ஓட்டிக்கிட்டுட்டீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் விரையாதிபதி இப்போ அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசி அப்படின்னாலே முக்கியமாக என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா மருத்துவ செலவுகள் எதிர்பாராமல் வரலாம். ஏன்னா இப்போ வேற அவர் அஷ்டமராசியில் உச்சமடைஞ்சு குரு பகவானோட சேர்ந்துட்டு 30/4/2024 வரைக்கும் பயணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக குரு பகவான் அப்படியே ரிஷபராசிக்கு போயிடுறார். ஆனால் இவர் அங்கேயே தான் 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் உச்சமடைஞ்சு அஷ்டமராசியில் உட்கார்ந்துட்டு இருக்க போகிறார். பிரச்சனைகள் தலை தூக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் தூக்கலாம். அதே சமயம் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கும்போது விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே நான் தான் பெரியவன் அப்படின்னு இருந்தாலே கொஞ்சம் பிரச்சனைகள், அதை கொஞ்சம் அனுசரித்து போகிறோம் நல்லது. நண்பர்கள் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக அக்கறை எடுத்துக்கணும். எதிர்பாராமல் மருத்துவ செலவுகள்லாம் வரலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வம்பு வழக்கெல்லாம் தேடி வரும். அதெல்லாம் வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகளில் தான். நம்ம சாதாரணமாக மூவ் பண்ணிட்டு போயிருந்தோம்னா பிரச்சனைகள் கிடையாது. எடக்கு மடக்க எக்கு தப்பாக நம்ம வந்து பண்ணினோம்னா தான் அந்த பிரச்சனைகள் நமக்கு ஒரு வம்பாகவும் ஒரு வழக்காகவும் வந்து சேரும்.
அந்த மாதிரி நம்ம அமைதியாக போயிட்டோம்னாலும் ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் யோசித்து முடிவெடுக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடக்கக்கூடாது. அதேமாதிரி உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க, அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் பணியாளர்கள்ட்ட அனாவசியமாக முறைச்சிக்காதீங்க. அவங்கள கூடுமானவரை எந்த அளவுக்கு ஒரு தட்டி கொடுத்து எப்படி ஒரு பணிவான்னா ரொம்ப பணிவாக போக வேண்டாம், ஓரளவுக்கு அவங்கள அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக குடும்பத்தில் உடன்பிறப்புகளோட சில குழப்பங்கள் வரலாம். ஏன்னா ஏற்கனவே குருவும் 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கார். அதை தாண்டி தாண்டி வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் அமைப்பு நல்லா இருக்கிறதுனால அப்படியே போயிட்டுருக்கு. ஏன்னா இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு விஷயத்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு கொடுத்துட்ருக்கார். அதனால தான் ஓடிக்கிட்டு இருக்க வண்டி. அந்த வகையில் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி கவனமாக இருந்தாலே ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியத்தில் மெயினாக ஃபஸ்ட் கிளாஸாக கவனமாக இருந்துக்கோங்க. அஷ்டமராசியில் வரக்கூடிய இந்த விரையாதிபதி சில செலவுகளை, அனாவசியமான செலவுகளை கொண்டு வரலாம் என்பதால் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது எல்லா விஷயத்துலையும். சரி, இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையணும், என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. அதுவும் இல்லாமல் இந்த 30 நாட்களும் உச்சமடைஞ்சு அஷ்டமராசியில் இருக்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும், மன வலிமை கூடணும், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, தொழில் வியாபாரத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மனசில் இருக்கிற சஞ்சலங்கள் கொஞ்சம் குறையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இந்த மேஷராசியில் உச்சமடைந்து விரையாதிபதி அஷ்டமராசியில் ஓரளவிற்கு அனுகூலமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.